Hello friends, welcome to ET action. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான பச்சைப்புளி ரசம் தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு வந்து அடுப்பு தேவையில்லை, எண்ணெய் தேவையில்லை, ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம புளி கரைச்சி எடுத்துக்கிறலாங்க. நம்ம நார்மலாக ரசத்துக்கு வந்து அப்படியே தான் கரைச்சி சேர்த்துக்குவோம். இது வந்து நம்ம வந்து அடுப்பில் வைக்காததுனால இது வந்து கொஞ்சம் நல்லா நைஸாகவே சுத்தமாக வடிகட்டி எடுத்துக்கிறலாம். இங்கே பாருங்கள், இப்போ இந்த பாருங்கள் சுத்தமாக வடிகட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து நான் புளி அளவு வந்து இந்த பாருங்கள் இந்த அளவு தான் போட்டேன். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு தாங்க போட்டிருக்கேன். 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரசம் செய்கிறேன் இன்றைக்கி. இப்போ புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கிட்டோம். இதுலேயே வந்து ஒரு 2 தக்காளி பழம் சேர்த்துக்கிறலாங்க. இங்கே பாருங்கள், தக்காளி பழம் கட் பண்ணி போட்டு நம்ம கையாலேயே மசிச்சுக்கிறலாம். அப்போ தான் ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து மிளகு சீரகம் இதுகெல்லாம் இடித்து எடுத்துக்க போகிறோங்க. இப்போ நம்ம இடிக்கிறதுல வந்து ஃபஸ்ட்டு வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் போட்டிருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேங்க. சேர்த்து இப்போ ஒன்றும் பாதியமாக தான் இதை நுணுக்கியிருக்கேன். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்து நுணுக்கையில் வந்து எல்லாமே நல்லா மசிஞ்சிரும். இப்போ பச்சை மிளகா வந்து இதுக்கு ஏற்ற மாதிரி காரத்துக்கு நான் ஒரு பச்சை மிளகா தாங்க பெரிய பச்சை மிளகாவாக சேர்க்குறேன். சேர்த்துட்டு அதையும் லைட்டாக தட்டி விட்டுட்டு இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு வந்து பெரிய பல்லாக தான் எடுத்திருக்கேன். ஒரு 5 பல்லு அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். தோலை எடுத்துகிட்டு தாங்க தட்டுறேன். பூண்டு இப்போ தட்டியாச்சு. இப்போ இது கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லிங்க. கொத்தமல்லி இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு தட்டுறதுக்கு வந்து நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இது எல்லாமே நல்லா தட்டிட்டேன். இப்போ தட்டிட்டு லாஸ்ட்டாக வந்து இதிலே வந்து நம்ம ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூளும் அதோட சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா இப்படி தட்டையில் வந்து அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குங்க. ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உப்பு போட்டு சேர்த்து செய்கிறது வந்து ரொம்பவே நல்லா வாசமாக இருக்கும். நம்மளுக்கு நல்லா இடியவும் செய்யும். நல்லா இடித்து எடுத்துடலாம் நல்லா. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இடிச்சுக்கிட்டாச்சு பாருங்கள். நம்ம நார்மலாக நம்ம அடுப்பில் வச்சு தாளிக்கிற ரசத்துக்குமே இந்த மாதிரி இடித்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து புளியில் வந்து தக்காளி பழம் கட் பண்ணி போட்டிருக்கோம். இதையுமே நல்லா மசிச்சுக்கிருவோம். இப்போ வெறும் புளி மட்டும் கூட வச்சு செய்யலாங்க. இப்போ நீங்கள் ஒரு 2 தக்காளி அதில் போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளியோட டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இப்போ நம்ம இது கூடவே இடித்ததையும் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டாச்சுங்க. பிசைச்சிட்டு அந்த உரலில் கொஞ்சம் தண்ணி அலசி நான் ஊற்றிக்கிறேன் பாருங்கள். தண்ணி வந்து நம்ம புளிப்புக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தக்காளி வேறு போட்டிருக்கனால கொஞ்சம் தண்ணி வந்து தாராளமாகவே சேர்த்துக்கிறலாங்க. இப்போ நம்ம ரசம் வந்து அடுப்பில் கொதிக்க வைக்கிற ரசம்னா வந்து அந்த மண்டியெல்லாம் அடியில் நின்றும். இது வந்து நம்மளுக்கு வந்து அப்படி தெரியாதுங்க, நல்லா மேலோட்டமாக நிற்கும். அதனால தான் வந்து புளியை வந்து நல்லா வடித்து விட்டுக்கிறணும், நல்லா வடிகட்டியில்.
இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. தேவையான அளவு தண்ணி போட்டேங்க. இப்போ வந்து நம்ம கடைசியாக வந்து கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து அப்படியே போட வேண்டாம், நம்ம கையால் லைட்டாக மசிச்சு விட்டு போடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த கொத்தமல்லியோட வாசம் வந்து நல்லா இறங்கும் அதில். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான பச்சைப்புளி ரசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. நல்லா சூப்பராக அந்த பனி நேரத்தில் வந்து நைட்டில் வந்து சுட சுட சாதம் வடித்து இந்த மாதிரி 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அந்த ரசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சு நம்மளுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.